நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. திருவெளிப்பாடு 22:10-14 முடிய. அவர் தொடர்ந்து என்னிடம் பின்வருமாறு கூறினார்: இந்த நூலில் உள்ள இறைவாக்குகளை முத்திரையிட்டு வைக்காதே. இதோ காலம் நெருங்கி வந்துவிட்டது. இதற்கிடையில் தீங்கு புரிவோர் தீங்கு புரிந்து கொண்டே இருக்கட்டும். இழுக்கானவற்றை செய்வோர் இழுக்கானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும். தூயோர் தூய்மையானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும். இதோ நான் விரைவில் வருகிறேன். அவரவர் செயலுக்கு ஏற்ப அவரவருக்கு நான் அளிக்கவிருக்கின்ற கைமாறு என்னிடம் உள்ளது. அகரமும் நகரமும் முதலும் இறுதியும் தொடக்கமும் முடிவும் நானே. தங்கள் ஆடைகளை துவைத்துக் கொண்டோர் பேறு பெற்றோர். வாழ்வு தரும் மரத்தின் மீது அவர்களுக்கு உரிமை உண்டு. அவர்கள் வாயில்கள் வழியாக நகருள் நுழைவார்கள். சிந்தனை. விரைவில் வருகிறேன் என்பது துன்புறும் திருச்சபைக்கு கூறப்படும் நம்பிக்கை செய்தி இது. அத்துடன் தமது வரவினால் தீமை அழிவது நிச்சயம் என்னும் உறுதியும் தரப்படுகின்றது. நம் ஆண்டவர் வரவுக்கு முன்பாக நம் ஆடைகளை துவைத்துக் கொண்டு நாம் தூய்மை அடைவோம். ஆடைகள் என்பது நம் உள்ளத்தை குறிக்கின்றது. எனவே நம் உள்ளத்தை பாவத்திலிருந்து கழுவி நம் ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டு அவர் வழியில் நடப்போம். அப்பொழுது நம் ஆண்டவர் நம்மை எல்லா சூழ்நிலையிலிருந்தும் பாதுகாத்து நிலை வாழ்வை அடைய செய்வார். எனவே நம் ஆண்டவரின் கட்டளைகளை நம் உள்ளத்தில் ஏற்று செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.